மழை தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏழு மாவட்ட ஆட்சியர்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது ஏழு மாவட்ட ஆட்சியர்களுக்கு கனமழை எச்சரிக்கை குறித்தான வழிகாட்டு நெறிமுறைகளை மேற்கொள்வதற்காக பேரிடர் மேலாண்மைத்துறை உத்தரவிட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தென்மேற்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதிகப்படியான மழை பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் அடுத்து வரக்கூடிய ஏழு தினங்களுக்கு கனமழைக்கும் மிக கனமழைக்கும் ஒரு சில மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதிகனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக ஏழு மாவட்ட ஆட்சியருக்கு தற்பொழுது கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று தற்பொழுது அறி அறிவிப்பு என்பது விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏழு மாவட்டங்கள், குமரி, அதே போல நெல்லை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள், கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதிகப்படியான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் நான்கு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து மழையை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் எனவும் மழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முழு வீச்சில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் அதிகப்படியான மழைக்கு வாய்ப்பிருக்கிறதோ அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்க வேண்டும். தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து அவர்களுக்கான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் உள்ளிட்ட அறிவுறுத்தலும் கூட தற்பொழுது மாவட்ட ஆட்சியர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை கணிப்புகளை ஆராய்ந்து தொடர்ந்து இது தொடர்பாக விளக்கங்களையும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வழங்க வேண்டும் எனவும் அதே போல பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னறிவிப்புகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்ற அறிவிப்பும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.